ஹலோ எவ்ரிவான், நான் உங்கள் சத்யபாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் தான். அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்துருப்போம் சரிங்களா, கவின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் வந்து ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்காரு சரிங்களா அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்துருக்கோம். இதுக்கு காரணம் என்ன? ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு வந்து சொல்லுக்கு நான் அவனை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லை, இதனால் வந்து அந்த பையனை கொன்னுருக்காங்க, ஆணவ கொலை. இந்த அந்த பையன் வந்து ஒரு தாழ்ந்த ஜாதியை தாழ்ந்த குலத்தை சார்ந்த அந்த ஒரு காரணத்தை வச்சு ஆணவ கொலை செய்வது நியாயமா? நியாயம் கிடையாது. நம்ம எவ்வளோ பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரிசையாக பிரச்சனை வருது. அதாவது வரதட்சணை பிரச்சனை, ஒரு பொண்ணை கொன்னாங்க, கல்யாணம் ஆன மூணு மாதத்துக்கு கொன்னாங்க, அப்புறம் அஜித்குமார் கொன்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ கவின். இதுக்கப்புறம் எந்த மாதிரி பிரச்சனைகள்? நம்ம வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வளர்ந்துக்கிட்டு ஃப்யூச்சரை பார்த்து போயிட்டுருக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் இந்த மாதிரி ஆணவ கொலை, சாதிய பாகுபாடு, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது நியாயமாகப்படுதா? ஸோ அது அதான் சொல்கிறேன். மாரி செல்வராஜ் வந்து அது எக்ஸ் பதிவில் வந்து என்ன போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, நீளும் சாதிய அருவருப்பின் மட்டூழியம் சாதிய பின்ன பெருமைவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசு இன்னும் துரிதமாகவும் கடுமையானதாகவும் நிச்சயம் செயல்படுத்திட வேண்டும் அப்படின்னும் கவின் போட்டோ போட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது பாருங்க, இதான் உங்களுக்கு சரியாக தெரியாம தெரியல, போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பிரசாந்த் ரங்கசாமி இவர் என்ன போட்டிருக்காங்கன்னா, கொடிய இறப்பாக இருந்தாலும் சாதி பார்த்து தானே கண்டனம் தெரிவிக்கிறீங்க, இதே கண்டனம் அஜித்குமாருக்கு ஏன் இல்லை? ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை? ஏன் தமிழ்நாடு அரசுக்கு இது அழுத்தம் தரவில்லை? பிரச்சனை ஆரம்ப புள்ளிக்கே புள்ளியே நீங்கள் தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணதுக்கு மாரி செல்வராஜ் ட்வீட்டுக்கு வந்து இவங்க போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. அதாவது இந்த சாதி சாதிய பாகுபாடுகள், ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒழியப்படணும். ஆனால் நம்ம வந்து ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ஃப்யூச்சர் இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நிலாவில் வந்து கேமரா வைக்காங்க, செவ்வாயில் வந்து கேமரா வைக்காங்க, மனுஷன் வாழ்கிறோமா இல்லையா சில விஷயங்கள் அப்படிலாம் போய்ட்டு டெவ டெவலப் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் இந்த மாதிரி சாதி, ஆணவ கொலைகள், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணுறது நியாயப்படுதான்னு தெரில. ஆனால் கவின் வந்து பாவம். ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணிங்கன்னா justice for Kavin, justice for Ajith Kumar Subarshini, so இந்த மாதிரி விஷயம் ஜஸ்டிஸ் போயிட்டே இருக்க தவிர இந்த ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு ஒரு டாக்லைன் வந்து நீண்டுக்கிட்டே போகிறத தவிர, ஸோ தண்டனை செஞ்சவனுக்கு வந்து குற்றம் செஞ்சவனுக்கும் தண்டனை கிடைச்சதான் பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்வி புள்ளியாக தான் இருக்கே தவிர, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன படுதுன்னா, கவின் வந்து உண்மையாக லவ் பண்ணியிருக்கான், ஸ்கூல்லேருந்தே லவ் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த பொண்ணு வந்து இவனை ஏமாற்றிருக்குது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, பொண்ணுங்க வந்து உண்மையாக இருக்கிறாங்க இல்லையான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்விக்குரியதான். ஏன்னா உண்மையாக ஒருத்தர் நேசிப்பான், அன்பு வச்சுருப்பான். ஆனால் நம்பிக்கை துரோகம் ஒரு விஷயம் ஒன்று. இந்த எதிரியை கூட மன்னிச்சிடலாம், பட் ஆனால் நம்பிக்கை துரோகம் மன்னிக்கக்கூடாது சொல்லுவாங்க. அதனால் வந்து அந்த பொண்ணை வந்து மன்னிக்கவே கூடாது. ஏன்னா அந்த பொண்ணை வந்து தூக்கி ஜெயிலில் போட்டு மறக்க முடியாத அளவுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு நான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இது மட்டும் இல்லை, சீமான்கள்லாம் சில விஷயங்கள் சில விஷயம் பேசுகிறாங்க. பல அரசு பல அரசியல் சில விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் அது பேச்சோட பேருமே தவிர அது நடவடிக்கை எடுக்கப்படுதான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் உங்களே நீங்கள் கேட்டுக்கணும். ஸோ இந்த விஷயம் ஜஸ்டிஸ் ஃபார் கவின். ஸோ உங்கள் ஜஸ்டிஸ் யார் பக்கம் நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.